முருக்கூர் ரஞ்சித் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முருக்கூர் ரஞ்சித் அண்ணன் அவர்களை வருக வருக என எங்களது காமாட்சி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
இப்போ அந்தலி கேப்டன் கொஞ்சம் மேடைக்கு வந்துட்டு போங்க. விழா குழு மேடைக்கு அந்தலி கேப்டன் கொஞ்சம் விழா மேடைக்கு வந்துட்டு போங்க. கொஞ்சம் ரோட்ல கொஞ்சம் வண்டியை நடுப்புற நிப்பாட்டாதீங்க. ரோட்ல கொஞ்சம் வண்டியை ஓரமாக நிப்பாட்டவும். இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி செய்யாமங்கலம் ராயண்டான்பட்டி.
அதற்கு அடுத்த வட்டம் ஆட வேண்டிய அணி செந்தலை KNS Kamarajar Nagar.
எங்கள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எக்ஸ்பிரஸ் ஹரிஸ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வெளியூரிலிருந்து வந்து இருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாடிக்கொண்டிருக்கும் விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை.
Third raid.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் வேங்கூர் 2, பொண்ணுரங்கபுரம் 3. வேங்கூர் 2, பொண்ணுரங்கபுரம் 3.
அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி செய்யாமங்கலம் வாயந்தான்பட்டி. இவ்வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டம்
தேர்ட் ரைட். பாடிக்கொண்டிருக்கும் விளையாட்டு வீரருக்கு டோவா டைரக்ட்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் வேங்கூர் 2, பொண்ணுரங்கபுரம் 7.
செய்யாமங்கலம் ராயதான்பட்டி.
அதான் செய்யாமங்கலம் விசஸ் ராயரான்பட்டி.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை ஆடிய முதல் பாதி ஆட்டத்தில் வேங்கூர் 2, பொண்ணுரங்கபுரம் 11. வேங்கூர் 2, பொண்ணுரங்கபுரம் 11. அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி செய்யாமங்கலம் ராயரான்பட்டி. அப்பா கொஞ்சம் வந்துருங்கப்பா. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். செய்யாமங்கலம் ராயரான்பட்டி.
ஒரு முக்கிய அறிவிப்பு.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பாலா என்னப்பா டீயாப்பா? வாப்பா வாப்பா, எல்லாத்தையும் எடுத்து வாப்பா.
போனா எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க.
பாலா இங்கிட்ட ஒரு கப்பா கொடுத்துருப்போ.
காலி பண்ணிடுவாங்க.
ஒரு கப்பா கொடுத்துருப்போ.
அப்படியே கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
பாலா ஒரு கப்புங்க எடுத்து கொடு.
வாங்கிக்க.
அந்த அவங்களுக்கு கொடு, நிக்கிறவங்களுக்கு ரெண்டு பேருக்கு. மாப்பிள்ளை கோச்சுக்காதே, மாப்பிள்ளைக்கு ரெண்டு கப்பு குடுறான். அட ஒளி, அந்த அங்க போனா கண்டுக்க மாட்டாங்க, எங்க கூட தக்காளி கோச்சுக்கு போறாங்க, நம்ம பையில தான். மாப்பிள்ளை பேரை சொல்றானா, தம்பி பேரை சொல்ல மாட்டேங்கிற.
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் வேங்கூர் 4, பொண்ணுரங்கபுரம் 11.
செய்யாமங்கலம் ராயரான்பட்டி இரு அணியினரும் ஆடுகளத்திற்கு ரெடியாக இருக்கவும்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை விரைவாக பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பணம் கட்டிட்டீங்களா? பேர் கொடுத்துட்டீங்களாப்பா? போப்பா கொடுங்க, அவன் முடிக்க போறான்.
வேங்கூர் 4, பொண்ணுரங்கபுரம் 11. Favour of Ponnurangapuram.
Third raid. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்கள் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 3 மணிக்கு மேல நுழை கட்டணம் வாங்கப்படாது. அவரது வெற்றி புள்ளியை எடுத்து விட்டார்.
இரு, இப்பதான் ரெண்டாச்சமே. இருடா செத்த நேரம். எவனேன்னு இரு செத்த நேரம். ரவுண்ட போட்டு விட்டா ஓடி.
அரவிந்தா, அரவிந்தா, அப்படியே பீட்டில் விடு.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரவிந்தா, இந்தா.
அப்படியே வாங்குடா, வாங்க, எந்திரிச்சு வாங்கு.
வா, இப்படி வா, இங்க வா.
குட்டை கொஞ்சம் லைன் நம்பர் கீழே பாருங்க, விளையாட்ட பார்க்காதீங்கப்பா.
ஒண்ணு
Do or die.
எப்படி எடுப்பாங்க? அவங்க ரவுண்டு முடிஞ்சாதான் வாங்குவாங்க.
சரி, ராங் ராங் ராங். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
போய் போய் போண்டா, தூக்கிட்டு போக முடியாதா? விஜய், விஜய், விஜய் வந்துட்ட ஒரே
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
பாலா அப்படியே கொஞ்சம் மேல அனுப்பிச்சுடியா.
3 மணிக்கு மேல் நுழைவு கட்டணம் வாங்கப்படாது. அனைவரும் நுழைவு கட்டணம் கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாலா அப்படியே கொஞ்சம் மேல.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் நுழைவு கட்டணம் கட்டுங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் வேங்கூர் 5, பொண்ணுரங்கபுரம் 13. பாலா கொஞ்சம் மேல அனுப்பிச்சுடியா.
வருது வருது வருது.
இப்ப தம்பி வீட்டுக்கு தர மாதிரி இருக்கு, தூங்குற மாதிரி இருக்கு, தூக்கம் வருது.
எங்களுக்கு டீ அன்பளிப்பு அளித்த பாலா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடங்கள்.
ராயரான்பட்டி செய்யாமங்கலம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஐயா, அப்படியே அவன் எடுத்து போயிரு. நான் கொண்டு வந்து கொடுத்துடலாம். இந்தா கொண்டு வரப்பா. இந்தா ஊற்றி வச்சுவா.
லாஸ்ட் 1 நிமிடங்கள்.
ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம்.
அப்படியே ஊற்று, அப்படியே முடிக்க, அப்படியே போயிரு. ஆ அப்படியே போ, அப்படியே.
செய்யாமங்கலம் ராயரான்பட்டி இரு அணியினரும் ரெடியாக இருக்கவும்.
ஓ என்னப்பா அப்பா கொஞ்சம் லைன் நம்பர் கொஞ்சம் டீ கொடுங்க. நடந்து முடிந்த ஆட்டத்தில் பொண்ணுரங்கபுரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வேங்கூர் கேப்டன் வந்துட்டு போங்க.
அண்ணா.